ரீசெண்டாக ஒரு தொலைக்காட்சியில் வந்து ஒரு தில்லு முள்ளு அப்படின்னு ஒரு காமெடி நிகழ்ச்சி ஒன்று பண்ணோம் கடைசியாக நானும் அவர் இணைந்து தம்பி நீ எங்கேயோ போயிடுவேனாரு அப்புறம் அந்த சேனல்ல வந்து எனக்கு கால் பண்ணுறதே விட்டுட்டாங்க சோ வேலை வெட்டிக்கு போகிறத விட ரீல்ஸ் போட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க நான் அவராச்சும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் மன்னிப்பு கேட்பாரு நான் பேசும்போதே மன்னிப்பு கேட்டுதான் அஜித் சார் டென்னிஸ் டென்னிஸ் அவர் பேரு அவரோட பேரு டென்னிஸோட நிற்கிறாரு லெவனிஸ் டொல்லிஸ் தேர்ட்டிஸ் ஃபோர்ட்டிஸ்னு இப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் சார் நீங்கள் கெசட்டில் பேரை மாத்துங்க சரிங்களா அதில் உங்களை பார்த்து நிறைய இங்கிலீஷ் வார்த்தைலாம் அதில் கற்றுக்க வேண்டியிருக்கு அதை நான் தனியாக டியூஷன் எடுத்து கற்றுக்குறேன் ஏன்னா இந்த இடத்துல பேசக்கூடாது காரணம் இது ஒரு பிக் பாஸ் மாதிரி இந்த இடத்துல நம்ம இதெல்லாம் பண்ணாங்க அந்த பிக் பாஸ்லேயே ஆச்சும் உடனே எலிமினேட் பண்ணிடுவாங்க ஆனால் இங்கே அப்படி இல்லை குமுறு குமுறு குமுறி அதையும் ஒரு ஒர்க்காக மாற்றிய என்னுடைய அன்பு தலைவன் அது மட்டும் இல்லை அது சில விஷயங்களை வந்து ட்ரெண்ட் ஆகுறதுக்காக பண்ணுவாங்க பட் இவர் எது பண்ணாலுமே அது ட்ரெண்ட் ஆகும் அது வந்து ஒரு வீட்டில் அடைச்சா ஏறி குதிக்கிறதாகட்டும் இல்லை ஒரு போட்டில் இன்டர்வியூ எடுத்தா கடலில் குதிக்கிறதாகட்டும் இப்படி அவர் எது பண்ணாலுமே ஒரு ட்ரெண்டாகும் ஆகும் ஒரு நல்ல மனிதர் அண்ட் அவருக்கு எனக்குமே நிறைய இருக்கு ஏன்னா ரீசெண்டாக ஒரு தொலைக்காட்சியில் வந்து ஒரு தில்லு முள்ளு அப்படின்னு ஒரு காமெடி நிகழ்ச்சி ஒன்று பண்ணோம் கடைசியாக நான் அவரை இணைந்து தம்பி நீ எங்கேயோ போயிருவானாரு அதுக்கப்புறம் அந்த சேனல்ல இருந்து எனக்கு கால் பண்றதே விட்டுட்டாங்க சோமாதிரி பல ராசியான சம்பவங்கள் எல்லாம் எனக்கும் அன்னனக்கும் நிகழ்ந்திருக்கு பட் எது எப்படி இருந்தாலும் ஒரு திரைப்படம் ஒன்னு ரிலீஸ் ஆகிருப்பான் அதுக்கு நான் இருந்தேன்னா என்னால ஏதாவது ஒரு இது நடக்குதா அதுக்காக ஒரு நாலு விஷயங்கள் பேசுறாங்களா கண்டிப்பா நான் வர்றேன் அப்படின்னு சினிமாவுக்காக அவற்றிலிருந்து இன்று வரை தன்னுடைய முழுவதையும் கொடுக்கக்கூடிய எங்களுடைய அன்பான கூல் சுரேஷ் அவர்களை உங்களுடைய படத்தை கைத்தறதுக்கு மத்தியில் நான் கூட அழைக்கிறேன் வாங்க மேடையில் அமைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வருகை தந்துள்ள ரசிகர்கள் நான் பேச போகிறத வீடியோவாக எடுத்து ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு இன்ஸ்டாகிராமில் எல்லாத்தையும் போட போகிற ரசிகர்களுக்கு வணக்கம் நான் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குகிற அளவுக்கு பெரிய பேச்சாளர் இல்லை அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கை இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் நம்ம தூக்குதுறை அந்த படம் டீமுக்கு தான் போய் சேரும் தூக்குதுறை படத்தோட தயாரிப்பாளர்கள் அன்பு சார் அடி சேர்ந்துட்டாரு அரவிந்த் சார் அப்புறம் கோபுரி சார் வினோத் சார் இவங்க ஒரு டீம் ஒர்க்காக தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க ஸோ இந்த நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இப்போ கொஞ்சம் முன்னாடி வெளியில் கூட சொன்னார் அரவிந்த் சார் இந்த படம் ஹிட்டுக்கு அப்புறம் அடுத்து குல் சுரேஷை வச்சு ஹீரோவை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன் சார் அப்படின்னு அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்த சார் நீங்க வந்து அரவிந்த் சார் நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க வெளியில இருக்கும்போது இதனால உங்க பர்மிஷன் இல்லாமல் சொல்லிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க நான் அரவிந்த் சாரோட தயாரிப்புல அடுத்த படத்துல ஹீரோவாக நடிக்கிறேன் தூக்குதுறை படத்தின் தயாரிப்பாளரோட அடுத்த படத்தில் நடிக்கிறேன் அர்த்தமாய் இந்த ராஜா தூக்கு துறை தூக்கு எல்லாருக்கும் டக்குன்னு புரிஞ்சு சில குழந்தைகளுக்கு வந்து தூக்கு துரை அப்படின்னு யோசிப்பாங்க இல்லையா அது எப்படின்னு ரொம்ப ஈஸி தூக்கு ரொம்ப ஈஸி தூக்கு துரா தூக்கு துரா இப்போ குழந்தைகள்லாம் என்ன பண்றாங்கனாக்க அவங்களே மூணாவது நாலாவது படிக்கிற பசங்களே பார்த்தீங்கன்னாக்க அவங்களே ரீல்ஸ் போடுறாங்க வந்து இந்த படம் வந்து ஈஸியா மனசுல போய் சேர்ந்துடும் ரொம்ப ஈஸி மறைக்குதா கேமரா இந்த தூக்கு நன்றி நன்றி ரதி சார் மிக்க நன்றி எடுத்து கொடுத்தது இப்படி ஒரு அர்த்தம் இருக்கிறதே இப்போதான் தெரியும் அப்படின்னாங்க ஸோ இந்த தூக்கு ரொம்ப எல்லாருமே டெய்லியும் பயன்படுத்துகிற பொருள் நம்ம பால் வாங்க எடுத்துகிட்டு போவோம் வேற கோயில்ல அன்னதானம் போட்ட போது எடுத்துகிட்டு போவோம் ஸோ அப்படி வந்து இந்த தூக்கு வந்து நம்ம மனசுல வந்து ரொம்ப இன்றியமையாம இருக்கும் சப்போஸ் அந்த தூக்கு நம்ம துறக்க முடியலனா கூட ஒரு துணியை வச்சு துறப்போம் ஸோ அந்த அளவுக்கு இந்த தூக்கு துறை வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் இந்த தூக்கு ஃபுல்லாக பணமாக சேரணும் சரிங்களா இந்த தூக்கு ஃபுல்லாக பணமாக சேர்ந்து ப்ரொடியூசர் அதாவது என்னுடைய படத்தின் அடுத்த தயாரிப்பாளர் அரவிந்த் சார் அவர் வந்து நல்லா பெரிய ஆமாம் நான் அடுத்த வரும் நல்லா பெரிய அண்டாவாக எடுத்துட்டு வரேன் அநேகமாக அடுத்த படத்துக்கு அண்டான்னு பேர் வச்சாலும் வைப்பார் நினைக்கிறேன் எனவே இந்த டீமுக்கு என் மன்மார்ந்த வாழ்த்துக்கள் ஆக்சுவலா இப்போ நான் சொன்னது வந்து ஒரு ஒரு காமெடிக்காக தான் சொன்னேன் ஏன்னா தூக்குதொரை அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும் தூக்குதொர அப்படின்றது நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித் சாரோட டயலாக் அது தூக்குதொரனா அடாவடி தூக்கு தரனா அலப்பற தூக்கு தரனா தடாலடி சோ இப்படி வந்து அஜித் சாரோட படத்தோட வசனம் அது சோ அந்த அல்டிமேட் ஸ்டார் அவரோட வசனத்தை வந்து இந்த படத்துக்கு வச்சிருக்கிறது வந்து கண்டிப்பாக அஜித் சார்ன்னு ரசிகர்களும் அந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன் அப்படிதானே குரேஷி ஏன்னா அவர் தம்பிக்கு தெரியும் ஏன்னால் அவர் இப்போ எல்லாம் பார்த்தேன் ஆ குரேஷி எனக்கு ஒரு டவுட் நம்ம தூக்கு தோர படம் வந்து மாயாஜான ரிலீஸ் ஆகுமா சரி இல்லையா ஸோ அந்த மாதிரி குரேஷி நான் சும்மா இதுக்கு தான் பாச சொன்னேன் அதே மாதிரி சார் அவராச்சும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் மன்னிப்பு கேட்பாரு நான் பேசும் போதே மன்னிப்பு கேட்டுறேன் சார் இந்த தூக்கு துறைக்கும் எனக்கும் தான் சம்பந்தம் இருக்கு அந்த தலைக்கும் இந்த தூக்கு எந்த சம்பந்தமும் இல்ல சரிங்களா அதனால மன்னிப்பு கேட்டு அப்புறம் நான் அழுது வீடியோ போட்டு அது வேணாம் சார் இந்த தூக்கு துறைக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுறேன் சரிங்களா அப்புறம் இந்த படம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நல்லா ஜாலியாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா நம்ம யோகி பாபு இருக்கார் ச பால சரவணன் இருக்காரு தம்பி கதாநாயகனாக களமிறங்க காத்திருக்கும் அநேகமாக எனக்கு டஃப் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் மகேஷ் அவர்களுக்கும் சென்றராயன் அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் வந்து இப்போ சமீபத்தில் நல்ல நல்ல படங்களாக ரிலீஸ் பண்ணிட்டு இருக்க ஹரி உத்ரா அரிவுத்ரா புரொடக்ஷனுக்கு வாழ்த்துக்கள் சமீபத்தில் வந்த படங்கள்லாம் பார்த்தேன் ஏன்னா நீங்க வந்து ஏதோ படம் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் ரிலீஸ் பண்ணாம உங்களுடைய கம்பெனி பேர் அந்த அறிவுத்ரா புடக்ஷன் புரொடக்ஷன் வந்து ஒரு தரமான படங்களை தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு கணிப்போடு தான் நீங்க படங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி தான் ரிலீஸ் பண்றீங்க அந்த வகையில் இந்த தூக்குதலையும் வந்து ஒரு சகாப்தம் படைக்கும்னு நினைக்கிறேன் அறிவுத்ரா சார் உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சாங் பாக்குறப்போ அநேகமா ஸ்ரீதர் மாஸ்டர் தான் நினைக்கிறேன் மாஸ்டர் நீங்க தானே அந்த சிக்னேச்சர் ரொம்ப நினைச்சேன் சாவிய போட்டு தோறந்து ஆப்படின்றார் எனக்கு அப்பவே தெரியும் அநேகமா மாஸ்டர் வந்திருக்காரு அவங்க கோட்டு சூட் எல்லாம் போட்டுட்டு அந்த சிக்னேச்சரோட இருந்துச்சு அப்படின்னு காரணம் என்னன்னாக்க நம்ம ஸ்ரீதர் மாஸ்டரோட சாங் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அதுல ஒரு சிக்னேச்சர் இருக்கு முக்க நாக்கு முக்க நாக்கு முக்க அப்படின்னு அந்த படத்தோட ஹீரோ அவரே வந்து நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருந்தாரு நான் ஆடுவனா அப்படின்னு தான் என்ன வந்து இன்ன வரைக்கும் நல்லா பெஸ்ட் டான்சர் ஆகிய ஸ்ரீதர் மாஸ்டர் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பல மேடைகள்ல பல வீடியோக்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு ஸோ மாஸ்டர் நீங்க பல ஹீரோக்களை ஆட வச்சிட்டு இருக்கீங்க அஜித் சார் விஜய் சார்லாம் எல்லாம் ஆட வச்சவங்க நீங்க நம்ம சென்றாயன் மகேஷ் பாலசரன் இவங்களெல்லாம் ஆட

நீங்கள் கெசட்ல பேரை மாற்றுங்க சரிங்களா ஒரு ஒரு படம் எடுக்கும்போது அடுத்த படம் எடுப்பீங்க அப்போ வந்து லெவன் இஸ் வைங்க அடுத்த படம் டுவெல் ஈஸின்னு வைங்க சரிங்களா இப்படி நீங்க இன்னும் பல பல படங்கள் பண்ணிட்டே வரணும் தம்பி மாஸ்டர் மகேந்திரன் வந்திருக்காரு வாழ்த்துக்கள் மகேந்திரன் இப்போ பார்த்தேன் அந்த படம் ஏன்னா அது வேற படம் இது வேற படம் இல்லை பார்த்தேன் நல்லா பண்ணியிருந்தீங்க சூப்பர் அதில் உங்களை பார்த்து நிறைய இங்கிலீஷ் வார்த்தைலாம் அதில் கற்றுக்க வேண்டியிருக்கு அதை நான் தனியாக டியூஷன் எடுத்து கற்றுக்குறேன் ஏன்னா இந்த இடத்துல பேசக்கூடாது காரணம் இது ஒரு பிக் பாஸ் மாதிரி இந்த இடத்துல நம்ம இதெல்லாம் பண்ணாங்க அந்த பிக் பாஸ்லயாச்சும் உடனே எலிமினேட் பண்ணிடுவாங்க ஆனா இங்க அப்படி இல்லை குமுரு குமுறும் புரியுதுங்களா நான் அந்த அந்த இதே முடிஞ்சு போயிடும் அப்போ கூட மறுபடியும் தோண்டி செத்தவன் மறுபடியும் எடுத்து மறுபடியும் வைப்பாங்க அந்த அளவுக்கு இருக்கு ஏன்னா இது வந்து அந்த பிக் பாஸோட இது இது வந்து பெரிய அவ்வளோ பெரிய பிக் பாஸ் இது ஸோ அதனால இந்த இடத்துல வந்து எப்பவுமே இடம்பொருள் ஏவல் தேவை தம்பி குரோஷி வந்து இங்கே கம்பேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் மாலை சால்வெல்லாம் இதுவும் ஆமாம் ஆமா அதனால் நானே ஒரு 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 படபட படப்போட தான் வந்திருந்தேன் எனிவே இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்னும் அதான் நான் அடுத்த என்னோட பட பூஜையில் வந்து பேசுறேன்

என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் மொத்தத்தில் இந்த ஹோல் டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் படத்தை பாருங்க என்ஜாய் பண்ணுங்க தூக்கு தொர இப்போ இந்த வீடியோ போட்டு என்னென்ன போட போறீங்களோ டைட்டில் தெரியல போ நான் நாலு மாசமா தலைமுறை வர எனவே நன்றி நன்றி சார் நன்றி சார் வந்ததுல ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் மாஸ்டர் அந்த அந்த ஒரு மூமெண்ட் மாஸ்டர் இல்ல சீரி வேலை வெட்டிக்கு போறத விட ரீல்ஸ் போட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க அந்த சிக்னேச்சர் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்க பல பேர் சம்பாதிக்க வைக்க எல்லாரும் நல்லா பாத்துக்கோங்க நம்பியார் நம்பியார் வேற 4 பாட்டு வர இந்த சைல்ல எல்லாரும் வாணுக இந்த சைல்ல எல்லாரும் வாணுக இந்த சைல்ல எல்லாரும் இந்த சைல்ல எல்லாரும் வாணுக முஞ்சி போச்சு அந்த சைல்ல எல்லாரும் வாணுக 25 ஆந்தாதி பதத்தை பாருங்க ஆமா சாவி போறோம் ஒரு ஒரு போன் அடிக்குறோம் திருப்பி அதே தாய்லாந்து சாவி போறோம் ஒரு ஒரு போன் அடிக்குறோம் போன் அப்புறம் நம்பியார் இந்த நல்லா ஐபிஎல் செய்யிற நன்றி நன்றி நன்றி